மண்புழு நேயர்களே, இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு விவசாய சங்கத்துல வந்து இருக்காரு. நம்ம பாலகோடு வட்டங்களா ஐயா?
பாலகோடு.
பாலகோடு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிராக்டர் அண்ணன் ஓட்டிட்டு இருந்தாரு. நம்ம அடடா இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்து போடலையேன்னு சொல்லிட்டு நம்ம வந்தோம். ஐயா நம்ம இருந்தார். ஐயா உங்க பேர் அப்படியே சொல்லுங்க ஐயா.
என் பேர் அவி ஆறுமுகம்.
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 ஆறுமுகம் ஐயா கிட்ட வந்து இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்க போறோம் அப்படின்னா, ஐயா ஒண்ணு இல்லைங்க ஐயா, நான் பெருசா வந்து 4-5 கேள்வி தான் கேட்பேன். என்ன கேள்வின்னா, இப்ப நான் ஏர் ஓட்டுறதை பார்த்தேன். சரி, டிராக்டர்ல ஓட்டாத, அது மாட்டு கலப்பையில ஓட்டாத டிராக்டர் ஓட்டுறாங்கன்னு சொல்லி நான் வித்தியாசமா வந்து இப்போ ஒரு வீடியோ எடுத்தேன். சரிங்களா? டிராக்டர்ல ஓட்டுறதுக்கும் கலப்பையில ஓட்டுறதுக்கும் என்னங்க ஐயா வித்தியாசம் இருக்கு?
கலப்பில் ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு அப்போ பழைய சூழ்நிலை.
ம்.
இப்போ மாடு இல்லை, யாருக்கிட்டையும் மாடு இல்லை.
மாடு இல்லை.
மாடு இல்லை, எல்லாம் டிராக்டர் நம்பி தான் போகிறாங்க.
ம்.
மாட்டில் ஓட்டி எல்லாம் வச்சு தான் அது அந்த காலம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் இப்போ வந்து இப்போ டிராக்டர் மூலிமா தான் எல்லாம் ஓட்டி ஆகணும்.
ஐயா அதுக்கு இதுக்கும் ஆளை பொறுத்து, இப்ப ஆளு பொறுத்து ஓட்டுறீங்கல்ல, என்னங்க ஐயா வித்தியாசம் வரும்?
ஆளை பார்த்து ஆழம் ஓட்டணும்னா அதை 5 கலப்பையில் பெரிய கலப்பை போட்டுக்கலாம்.
சரிங்க ஐயா.
இப்போ இந்த 9 கலப்பையில் கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும்.
சரி.
இதில் அதில் ஓட்டிட்டு இதில் ஓட்டினா எல்லாம் ஆழம் அந்த ஆழம் சரியாக போயிடும்.
சரிங்க ஐயா. இப்போ ஒரு பெரிய சந்தேகம் எனக்கு சின்ன வயசுல இருந்து இந்த சந்தேகம் தீர்த்துட்டீங்க. இப்போ இதுக்கு வந்து ஏர் ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செய்யணும்? மண்ணை.
மண் அது பதமான ஈரத்தில் தான் ஓட்டணும்.
ம்.
காஞ்சி பூமியிலலாம் ஓட்டினா ஓட்ட முடியாது.
சரிங்க ஐயா.
பதமான ஈரம் இருந்தால் தான் அது ஒழுங்கு வரும்.
ம்.
இல்லைன்னா ஓட்டி பிரயோஜனமே இல்லாத போயிடும்.
ஐயா இப்ப தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் 2 நாள் 3 நாள் கழிச்சு ஒண்ணுங்களா இல்லை எப்படி?
ஆமாம், அந்த வர வரன்னு ஈரம் இழுத்த பின்னால் ஓட்டினா தான் மெரி உள்ளாமல் வரும்.
ஓ
இல்லைன்னா ஈரம் திரும்பி மெரிச்சு மெரிச்சு ஓட்டினா ஈரக்கட்டி வந்துடும்.
ஓ, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணியும் விடணும் விடாதையும் வந்து ஓட்டக்கூடாது, மிதமான ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கணும்ன்றீங்க.
ஆமாம், பாரு இப்போ பேஞ்சு மழை மாதிரி பேஞ்சு ஆரமான ஈரம் தான் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
சரிங்க ஐயா. ஐயா இப்ப பேஞ்சிச்சுல்ல மழை, அது எவ்வளவு நேரம் பேஞ்சிச்சு, எவ்வளவு அது நீங்க சொல்லுவீங்க?
ஆ, இப்போ என்ன ஒரு பதமாக ஒரு பதமால இப்போ இறங்கினுக்குது இதுக்கு.
ஏன் நான் கேட்டேன்னா, நீங்க ஆதி காலத்துல இருந்து விவசாயம் செஞ்சுட்டு வரீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆ, சரி சரி.
அதனாலதான் அந்த கேள்வியை கேட்கிறேன். சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
ஒரு பதம் மழை பேஞ்சுனுக்குது இப்போ. அது அடித்து காஞ்சி போயிட்டு இருந்ததில் இப்போ ரெண்டே நாள் இழுத்துருச்சு.
2 நாள், ஏன்னா அவ்வளவு வெயில்.
ரெண்டே நாள் காலி ஆயிடுச்சு. அவ்வளோ காய்ச்சல் வறட்சி, அவ்வளோ வறட்சி, வெப்பம் அதிகமான வெப்பம்.
ம்.
ஆளே நிற்க முடியல, வெளியே வர முடியாத சூழ்நிலை இருக்குதுல்ல.
அனல் காத்துல அவர் அடிச்சிச்சிங்க ஐயா.
ஆனால் காற்று பயங்கரமாக இருந்து இன்னைக்கு 2 நாளாக தான் நல்லா இருக்குது.
இப்ப 2 நாளா மழை பெஞ்சிச்சு, அதனால வந்து நீங்க நம்பிக்கையா வந்து ஏர் ஓட்டிருக்கீங்க.
ஆ, ஆமாம்.
ஐயா நம்ம தண்ணி எல்லாம் எப்படி கிணறு தண்ணி வச்சிருக்கீங்களா இல்ல வானம் பார்த்த பூமின்ற மாதிரி தானேங்க ஐயா?
கிணத்த நம்மளுது கிணத்து தண்ணி இப்போ இந்த வருஷம் ரொம்ப டை ஆகி நிற்கிது.
தண்ணி இருக்கா கிணத்துல அடிக்கிற வெயிலுக்கு?
இப்போ ஒரு கைனி மட்டும் பாயுது.
சரிங்க ஐயா. ஐயா இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நேரம் ஓட்டுவாங்க டிராக்டர்ல ஓட்டினா?
டிராக்டரில் ஓட்டினா இப்போ இது 40 சென்ட்டு.
சரிங்க ஐயா.
இப்போ 2 சேலை அறுத்துறோம்னா 1 மணி நேரம் ஆயிரும்.
சரிங்க ஐயா.
ஒரு சாலுக்கு அரை மணி நேரத்தில் ஆயிரும்.
ம்.
அதுக்கு மேலே நம்ம திருப்புறத்தம் அதிகமாக ஓட்டணுன்னு ஓட்டினா இன்னும் ஒரு சால் ரெண்டு சால் மறுபடியும் இன்னும் ஒரு 10-15 நாள் விட்டு ஓட்டணும்.
சரிங்க ஐயா. இல்லை, எனக்கு சின்ன வயசுல இருந்து டிராக்டர்ல ஓட்டுறாங்க சரி, மாட்டு வண்டியில பிடிச்சி ஓட்டுவாங்க, அதாவது மாடு கட்டி ஓட்டுவாங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். டிராக்டர்னா சல்லு சல்லுன்னு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி, அதுக்கு தாங்க ஐயா கேட்டேன்.
இப்போ மாட்டில் ஓடும் போது மாடு மனுஷன் எல்லாம் மெரிச்சினே ஓடுது, மெரி விழும்.
ஆமா ஆமா.
இப்போ இதில் ஓட்டும் போது அந்த மெரி வராது. பூமி கொஞ்சம்.
அழுத்தம் வந்து அதிகமா கொடுக்காது.
ஆமாம்.
சரிங்க ஐயா. நீங்க இப்ப என்ன விவசாயம் பண்ணலாம்னு ஐடியாவில் இருக்கீங்க? இப்போ ஏர் ஓட்டிட்டீங்க, இனி எத்தனை மாசம் கழிச்சு அறுவடை பண்றது? நெல்லோ இல்லை எதனா நாத்து அந்த மாதிரி விடுவீங்க இல்லையா?
இப்போ எல்லாம் மானாவாரி கிழங்கு போடலான்னு
குச்சி கிழங்குங்களா? சிப்ஸ் அந்த ரோட்டு ஓரத்தில் தள்ளுவண்டியில் விற்கிறாங்களே அந்த மாதிரி கிழங்கு, சாப்பிட்ற கிழங்கே போடலான்னு இருக்கீங்க.
சாப்பிட்ற கிழங்கு, சாப்பிட்ற கிழங்கு. ஆமாம்.
அது எத்தனை நாளுங்க ஐயா பயிரிட்டு எத்தனை நாள் அறுவடை பண்ணுவீங்க?
ஒரு 8 மாதம், 8 மாதத்துல பிடுங்குற மாதிரி வளர்க்கணும்.
8 மாசம். அதுக்கு தண்ணிலாம் ஐயா எப்படி? அது சொட்டு நீர் போட்டுறீங்க இப்ப?
தண்ணி சொட்டு நீர். ஆமாம், பாசலாம் முடியாது, பாச தண்ணி பத்தாது.
ஓ, சொட்டு நீர்ல போட்டு நீங்க கிழங்குக்கு ரெடி பண்ணி விடுறீங்க அது.
கிழங்கு ரெடி பண்ணுவோம்.
சரிங்க ஐயா. ஐயா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க ஐயா. இப்ப ரொம்ப ரொம்ப வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க.
எத்தனை வருஷமா என்னென்ன பயிரிட்டு பண்ணிட்டு இருப்பீங்க? எது மாமூலா நீங்க வந்து பயிர் பண்ணிருக்கீங்க?
மாமூலாக தண்ணி இருக்கும்போது கரும்பு போடுங்க.
ஓ, இதே நிலத்துல கரும்பு போட்டுருவீங்களா?
ஆமாம்.
சரிங்க ஐயா.
இப்போ கரும்பு விளையிற அளவுக்கு தண்ணி பத்துறதில்ல.
ஓஹோ,
இப்போ மானாவாரி கடலை, நெல், ஆரி கீரி நடுங்க.
சரிங்க ஐயா.
அவ்வளோதான். இப்போ இருக்கிற பண்ணி அதுதான் மாற்றி மாற்றி பண்ணுவோம்.
சுமார் எத்தனை வருஷமா எங்க ஐயா விவசாய தொழில் இருக்கீங்க?
எனக்கு இப்போ 63 வயசு ஆகுது.
சரிங்க ஐயா.
ஒரு 15 வயசுலேருந்து விவசாயத்தில் இறங்கிட்டேன்.
15 வயசுல இருந்து.
ஆமாம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ஐயா இப்ப பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்ணுல வந்து இதுதான் போடணும், இந்த மண்ணுல வந்து இதுதான் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து 3 மாசத்துக்கு ஒரு டைம், 6 மாசத்துக்கு ஒரு டைம் பயிர் மாத்தி மாத்தி பயிரிட்டு இருப்பீங்களா? அந்த மண்ணு வந்து ரொம்ப இதாகும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம், ஒரே பயிர் போட மாட்டோங்க, மாற்றி தான் போடுவோங்க.
அப்படி போறதுன்னா எந்த மாதிரி பயிருங்க ஐயா போடுவீங்க?
அதான் கடலக்காய் இல்லைன்னா கரும்பு,
ஆ,
எல்லாம் ராகி எல்லாம் மாற்றி மாற்றி இது பண்ணுவேன்.
சரிங்க ஐயா.
சவுந்தர ராஜா வைக்குங்க.
ம்,
ஏதோ ஒன்று மாற்றினே இருக்கணும். ஒரே ராகம் கொண்டு வரக்கூடாது.
சரிங்க ஐயா. ஐயா இப்ப நான் கடைசியா ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். இப்போ வந்து வந்து மருந்துலாம் போட்டு ரெடி பண்ணிருக்கீங்களா, இல்லை ஊரியா அந்த மாதிரிலாம் போடுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் ஏர் ஓட்டுறதுக்கு முன்னாடியே போட்டு ரெடி பண்ணணுமா, இல்லை நம்ம organic உரமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் அதெல்லாம் வந்து ரெடி பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க பண்ணுவீங்களா ஐயா?
இப்போ அப்படித்தாங்க. இப்போ மாட்டு சாணம் இப்போ 3 லோடு கொட்டி, 3 லோடு இது 40 சென்ட் கொட்டி இறச்சிட்டு இப்போ மழைக்காலம் வந்தால் வேஸ்ட் ஆகி போன்ட்டு ஓட்டி மூடி இருக்குது.
3 லோடு மாட்டு சாணம் கொட்டிருக்கீங்க. ஓ ஐயா, இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா நான் நம்ம மண்புழு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா organic முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோமி பஞ்சகாவியம் அது ஃபுல்லாக ரெடி பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
ம்.
மண்புழுவும் ரெடி பண்ணலான்னு இருக்குது. இப்போ இங்க இருக்கிற நம்ம தருமபுரி மாவட்டமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேட்டான நிலம்னு சொல்லுவாங்க, வறட்சி நிறைந்த இடம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ. வறட்சி ஏரியா தான்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆனால் நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சாதிச்சு காட்டிட்டே இருக்கிறோம். எனக்கு பெரிய டவுட்டுன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா?
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க organic முறையில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எருவெல்லாம் போடுறீங்க, அது போட்டு எவ்வளவு நாள் வந்து நம்ம மண்ணுல வந்து தங்கும்?
ஒரு எவ்வளோ ஒரு இப்போ 3 லோடு போட்டுங்களா? ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் இது காப்பாற்றிக்கும். 2 வருஷம்.
2 வருஷத்துக்கு அந்த 3 லோடு உரம் வந்து போதுமானது.
போதுமானது இருக்குது.
ஏக்கருக்கு எவ்வளோங்க ஐயா போடலாம்?
ஏக்கருக்கெல்லாம் ஒரு 10 டன்னு கொட்ட வேண்டியது வரும்.
10 டன்னுங்களா? சரிங்க ஐயா. ஐயா இவ்வளோ நேரம் வந்து உங்க டைம் வந்து ஒதுக்கி எனக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து எதனா ஒரு நிகழ்ச்சி வந்து நான் எடுத்து போடணும், நம்ம மண்புழு நேயர்கள் வந்து பார்க்கணும். சரி, அதாவது என்ன மாதிரி வந்து இவ்வளோ நேரம் வந்து உங்க நேரத்தை வந்து எனக்கு நல்ல நேரமா வந்து பண்ணி கொடுத்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
சரி.
மறக்காம நம்ம பார்க்குற நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா மாதிரி வந்து வாழடி வாழையாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் ஒருத்தராக செய்யுங்க. எல்லாரும் படிங்க, வேலை செய்யுங்க. ஆனால் வந்து விவசாயத்தை வந்து காப்பாற்றுங்க. Mr.Manpulu சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஐயா நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி.